வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் 4. அன்று மாலை அவள் அலுவலகத்தில் நின்று வேகமாகத்தான் நடந்து வந்தாள். அப்படியும் வழக்கமாக அவள் பிடிக்கும் பஸ்ஸை தவற விட்டுவிட்டாள். வியர்க்க விறுவிறுக்க கொடையை மடக்கி கொண்டு அவள் விரைந்து வருவதற்குள் மூச்சு திணறும். கூட்டத்தை தன்னுள் அடக்கி கொண்டு பஸ் வேதனையில் முனகுவது போல் கொய் கொய் என்ற ஓசையுடன் நகர்ந்துவிட்டது. அவள் மட்டும் ஆண் பிள்ளையாக இருந்தால் கூசாது ஒரே ஓட்டத்தில் கம்பியை தாவி பிடித்து கொண்டு ஒரு கால் படியிலும் ஒரு கால் வெளியிலுமாக தொங்கிக் கொண்டு ஆபத்தை பாராட்டாது அந்த பஸ்ஸில் பயணப்பட்டிருப்பாள். ஆணுக்கு சமம் என்று கூறிக்கொண்டு வேலைக்கு வந்துவிட்டால் மட்டும் போதுமா? இந்த மாதிரி சர்க்கஸ் வித்தைகளில் சராசரி பெண் எப்படி ஆணுக்கு சமம் என்று கோஷமிட முடியும்? கோபத்துடன் பற்களை கடித்து கொண்டாள். வாழ்க்கையின் சிறு அசைவுகளில் ஏற்படும் சின்னஞ்சிறு இடையூறுகள் கூட அவளுக்கு பூதங்களாக பரிணமித்து கொண்டு பயமுறுத்துவது ஏன்? மனதிலே பழைய அனுபவங்களின் பாதிப்பினால் ஏற்பட்ட கசப்பு கடுமையாகிவிட்டதால் எதையும் பெரியதொரு தோல்வியாக எடுத்துக்கொள்ளும் மனப்பான்மை அவளிடம் உருவாகிவிட்டதா? வழக்கமாக அவள் வரும் சுற்றுப்பாதையை தளர்த்தி கிருஷ்ணாராவ் தெரு வழியே அவள் வந்திருந்தால் நேரமும் நடையும் மிச்சமாயிருக்கும். பஸ் தவறியிருக்காது. ஆனால் அவளுக்கு அந்த தெருவின் பெயரை பொறிக்கப்பட்டுள்ள பலகையை கூட பார்க்க பிடிக்காது. தலையை திருப்பிக் கொண்டு சாலையில் அதை பாராதவளாக நடப்பது வழக்கம். அப்பா உயிருடன் இருந்த காலத்தில் பெரிய பதவியில் அவர் ஓஹோ என்று வாழ்ந்த நாளில் அவர்களுக்கு சொந்தமாயிருந்த அந்த பெரிய பங்களா இமயம் அந்த தெருவின் முனையில் நெடுஞ்சாலை ஓரத்தில்தான் இருந்தது. அதை பார்க்கும் போதெல்லாம் மனதிலே ஒரு பதட்டம். அந்த பெரிய தோட்டத்திற்குள் ஓடி விளையாடி சிறுமியாக வளர்ந்து படித்து பட்டம் பெற்று ஆளாகி பெற்ற பல இன்ப துன்ப அனுபவங்களின் நினைவுகள் நெஞ்சை அடைக்க அவள் கண்கள் கலங்கி விடுவது வழக்கம். சீ, நீ சுத்தமாக்கு, வெறும் கல்லாலான கட்டிடம், இதன் மீது இப்படி ஒரு லைப்பா? கோழையாக இருக்கிறாயே. Don't be a sentimental fool. Latha பரிகசிப்பது உண்டு, அன்போடு கடிந்து கொள்வதும் உண்டு. கல்லும் சிமெண்டும் கொண்ட உருவாக்கிய வெறும் கட்டிடம்தான். அதற்குள்ளே அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த அத்தனை அனுபவங்களின் நிறைகள் எல்லாம் அடங்கி கிடக்கின்றனவே. அதை பார்க்கும்போது அப்பாவுடன் வராந்தாவில் உட்கார்ந்து கொண்டு செஸ் விளையாடிய இன்ப நாளின் நினைவு, தோழிகளுடன் தோட்டத்திற்குள்ளே கண்ணாமூச்சி விளையாடி கழித்த ஞாபகம், மாடியில் தனது படுக்கை அறையிலே கட்டிலின் மீது சாய்ந்து கொண்டு காதல் கதைகளை படித்து கொண்டு ஜன்னல் வழியாக உலகத்தை உல்லாசமாக பார்த்த நாட்களின் நினைப்பு எத்தனையோ.
அந்த உணர்வு குழப்பத்திலே மனம் நெகிழ்ந்து கரைந்து போய் விடுவதிலே வியப்பென்ன இருக்கிறது? அன்று வீட்டை அவள் என்றும் கட்டிடமாக பார்க்கவில்லை. தனது உற்ற நண்பன், உணர்வுகளுக்கு அடைக்கலம் தந்த தோழன் என்றுதான் எண்ணி வந்தாள். இப்போது யாருக்கோ சொந்தமாகிவிட்டதை அவளால் ஏற்று ஜீர்ணிக்க முடியவில்லை. பார்த்த போதெல்லாம் பரிவு உணர்வில் பதறிப்போனாள், துன்பப்பட்டாள். யாருக்கும் எளிதில் புரிய முடியாத ஒரு கதம உணர்ச்சி குழப்பம் இது. என்னத்திற்கு இந்த தண்டனை என்று தானே அதை தவிர்க்கத்தான் பஸ் நிலையத்திற்கு ஒரு சுற்று வழியை தேடி அமைத்து கொண்டிருந்தாள். பஸ் தவறிவிட்டதனால் ஏற்பட போகும் விளைவுகள், அடுத்த பஸ் வர குறைந்தது 20 நிமிடங்களாவது ஆகும். வீடு போய் சேர அரை மணிக்கு மேலாகும். அதற்குள் கட்டாயம் இருட்டிவிடும். ஏன் நேரம் என்று வழக்கம் போல் அண்ணாவின் குறுக்கு விசாரணை இருக்கும். காலையில் அவன் கிளம்பும் முன்னே மன்னி அனுசுயா கோடி கட்டி விட்டிருந்தாள். இன்னைக்கு கூட எழுந்திருக்க முடியாத போலிருக்கு. உடம்பு கிழிச்ச நாரா போயிடுத்தே, பலூன் போல உப்பி எப்படி படுக்கை மீது புரண்டு கொண்டிருந்த அனுசுயா, ஆனாலும் இப்படி போய் பேச வேண்டாம். உள்ளூரை எரிச்சல். பல்லை கடித்து கொண்டுதான் வேலைக்கு புறப்பட்டிருந்தாள் மங்களா. இப்போது போனதும் அவசரமாக பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு அடுப்பு காரியங்களை கவனிக்க துவங்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் 2 வேளை பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு ஏசி அறையில் நாள் முழுவதும் உட்கார்ந்து வேலை செய்வதனால் முதுகு பிடித்து கொண்டு வலிக்கிறது என்று அவள் யாரிடம் சொல்லி அனுதாபத்தை பெற முடியும்? வெளியே சொல்ல முடியாது. அவளே அனுபவிக்கிற மனவேதனை போல் உடல் வேதனையை பற்றியும் மூச்சை விட முடியாத அடிமை நிலை. அக்கா இருவரும் கல்யாணமாகி அப்பா காலத்திலே வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். அப்பாவுக்கு பின் அவள் மட்டும் வசமாக அண்ணா மண்ணியிடம் அகப்பட்டு கொண்டு விட்டாள். ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு தேவைதான். அதற்காக இப்படி அடிமையிலும் அடிமையாக அல்லல் பட தேவையில்லை. இந்த பிணைப்பை அறுத்தெறிந்து கொண்டு அவள் எப்பொழுது சுதந்திரமாக வாழப் போகிறாள்? அவளுக்கு வருங்காலம் என்று ஒன்று இருக்கிறதா? குமுறி கொண்டு வந்த துக்கத்திலே மார்பு மின்ன கண்கள் பணிக்க சாலையில் போய்க் கொண்டிருந்த வாகனங்களின் மீது பார்வையை ஓட்டியபடி நின்று கொண்டிருந்தாள். நேரம் தனியாக ஊர்ந்தது. மேலும் கீழும் விறுவிறு என்று பல கார்கள் பறந்து கொண்டிருந்தன. அவளுக்கு தேவையில்லாத இடங்களுக்கு போகும் பஸ்கள் 3 ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நின்று கொண்டிருந்தவர்களில் பலரை அள்ளி கொண்டு கிளம்பின. அண்ணா நகர் போகும் பஸ்ஸை இன்னமும் காணவில்லை. நேரம் யுகமாக கணக்கவே கை கடிகாரத்தை கவலையுடன் பார்த்தாள். ஹாய் மங்களா! அந்த ஆண் குரல் அவளை திடுக்கிட செய்தது. அருகில் சரக்கென்று வாசியுடன் நின்ற புத்தமுது ஃபியட் காரை திரும்பி பார்த்தாள்.
வண்டி நின்று அவள் அத்தான் வசந்த் இறங்கினான். காதோர்த்து கன்னத்திலே கனத்த கிருத்தாக்கள், தெத்து பற்களை மறைக்க தொங்கும் இசை, வெள்ளை சஃபாரி சூட், டிஜிட்டல் கடிகாரம். அத்தான் வசந்த் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிவிட்டிருக்கிறானே. அவனுடன் கூட வண்டியை விட்டு இறங்கி நடைபாதை அருகே நெருக்கமாக நின்ற இளம் பெண்ணை வியப்புடன் மங்களா பார்த்தாள். அத்தான் வசந்துக்கு ஏற்ற உயரத்தில், தங்க நிறத்தில், உண்மையில் கொடி போல எத்தனை அழகான பெண். நீங்கள் யாருமே என் கல்யாணத்துக்கு வரலை. அதுக்காக பதிலுக்கு பதில் நாங்கள் ஷைலா கல்யாணத்துக்கு வராது இருந்து விட்டோம்னு நினைக்காதே. பத்திரிக்கை வந்தப்போ நாங்கள் ஊரிலே இல்லை. நானும் ரஜினியும் சிங்கப்பூர், மலேயா, ஹாங்காங்னு சுற்றிட்டு இருந்தோம். ஊரில் இருந்திருந்தால் கட்டாயம் வந்திருப்போம். மாமா பேத்தி கல்யாணமாச்சே, விட்டு வச்சிருப்போமா? ஈஹிஹி உரத்த குரலில் சிரித்தான். நிலையத்தில் நின்றவர்களில் சிலர் தங்கள் பக்கம் திரும்பி பார்ப்பதை உணர்ந்த மங்களா மிகவும் கூசி போனாள். அத்தான் வசந்திடம் அவளுக்கு பிடிக்காத குணம் கத்தி உரத்த குரலில் பேசுவது, அட்டகாசமாக எதற்கும் சிரிப்பது. அது இன்னமும் விட்டு துளைக்கவில்லையா? என் மனைவி ரஜினியை நீ பார்த்ததில்லையே? பெருமையுடன் அந்த கொடிய அழகியின் பக்கம் திரும்பினான் அத்தான். ரஜினி, நான் முன்பே சொல்லியிருக்கிறேனே, என் மாமா பெண் மங்களான்ட்டு, அவள்தான் இவள். மங்களாவின் காதுகள் இரண்டும் கனகனவென்று எரிந்தன. முகம் இறுகி போனாள். அத்தான் வசந்த் தன் மனைவியிடம் அவளை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறானோ? அவள் ஒரு மாதிரி தனக்குள் சிரித்தபடி பார்க்கிறாளே. வசந்த், நீயாவது உன் அம்மாவுக்கு எடுத்து சொல்லுடா. உறவு விட்டு போக வேண்டாம், மங்களாவை கல்யாணம் பண்ணிக்கோ. நீயும் இதே வீட்டிலே எங்களோடு வளர்ந்து நெருங்கி பழகினவன் தானே, மறுக்காதடா. அவளுக்கு வாழ்வு கொடு. அப்பா கெஞ்சியது நினைவுக்கு வரவே அவமானம் உலை அனலாக தகிப்பதை உணர்ந்தாள். பஸ்ஸிற்காக நிற்பவர்களில் சிலர் அவர்களது பேச்சை ரசிக்க இன்னும் சற்று அருகில் நெருங்க வந்து நின்று கொண்டதை காண மங்களாவுக்கு எரிச்சலாக இருந்தது. அத்தை சௌக்கியமா? அடிக்குரலில் மெல்ல ஒப்புக்காக கேட்டுவிட்டு பஸ் வரும் திக்கிலே கண்களை ஓடவிட்டாள். உன் அத்தையை தெரியாதா? காலிலே சக்கரம். திறமையான மாட்டு பெண் கிடைத்து விட்டதும் ஷேத்ராடனம் செய்ய புறப்பட்டுட்டா. ரிஷிகேஷிலிருந்து போன வாரம் கடுதாசி போட்டா. பெங்களூருக்கு திரும்பி வர ஒரு மாசமாகுமாம். பெங்களூரா? கேட்ட மங்களா சற்றென்று தன் நாவை கடித்து கொண்டாள். அனாவசியமான பேச்சை துண்டிக்க பஸ் வரும் திக்கை மறுபடியும் ஆவலுடன் எட்டி பார்த்தாள். இப்போ நான் பெங்களூர் பெங்களூர் பிரான்ச்சுக்கு மேனேஜர். தெரியாதா உனக்கு? ஒரு வருஷமாச்சே சொந்த ஃப்ளாட்டுக்கு எழுதி போட்டிருக்கேன். கம்பெனி வாடகையிலே கிடைச்சிருக்கிற வீடு தாராளமாக பெருசாக இருக்குது. நீ வந்தால் 10 நாள் ஓய்வாக எங்களோட தங்கலாம். வாயேன் ஒரு பயணம் பெங்களூர் பக்கம். ரஜினிக்கு விருந்தாளிகள்னா ரொம்ப ஆசை. Thank you. Leave வரட்டும் பார்க்குறேன். வறட்சியாக புன்முறுவலித்தாள் மங்களா. ஓய மாட்டான் போலிருக்கு. பஸ் நிலையத்திற்கே காரை நிறுத்தி கொண்டு பேசுவது தப்பாச்சே. போக்குவரத்துக்கு பெரும் இடைஞ்சல். இதெல்லாம் இன்னமுமா தெரியாது வசந்துக்கு? போக்குவரத்து போலீஸை ஏன் கண்ணில் ஏ காணும்? இப்போ கூட தலைமை ஆஃபீஸிலே ஒரு காரியமாகத்தான் வந்திருக்கேன். அப்படியே உங்களையெல்லாம் பார்த்துட்டு போகலாம்னு ஒரு எண்ணம். ஏறிக்கோ, வீட்டில் கொண்டு போய் விட்டுடுறேன். எத்தனை நாழி பஸ்ஸுக்காக காத்திருப்பேன். சுருக்கென்று அவள் மனதை வேதனை தைத்தது. குடை நிழலில் குஞ்சரம் ஊர்ந்தோர் நடைமெலிந்து சின்ன பெண்ணாக இருக்கையில் தமிழ் வகுப்பிலே படித்த பாடத்தின் நினைவு. பங்களா, கார், ஆட்கள் என்று படோபமாக இருந்த அவர்கள் வாழ்க்கை சரிந்து இப்போது பஸ்ஸிற்காக அவள் காத்திருக்கும் பரிதாபத்தை அவன் சுட்டி காட்டுகிறான். மடையன். பதவி உயர்ந்து விட்டால் போதுமா? அவனுக்கு எப்பொழுதுமே பண்பாகவே பேச தெரியாது. கோபத்துடன் உதட்டை கடித்து கொண்டாள். வரியா, அழைச்சிட்டு போகட்டுமா? மங்களா சற்றென்று தலையை பலமாக ஆட்டினாள். தேவையில்லை, அதோ எங்கள் பஸ் வந்துவிட்டது. ரொம்ப நன்றி கூறிவிட்டு சற்றென்று கூட்டத்திற்குள் மறைந்து கொண்டாள். வசந்த் காரில் ஏறிக்கொண்டான். மனைவி பக்கத்திலே வந்து உட்கார்ந்ததும் மங்களாவின் காது கேட்க கதவை படார் என்று சாத்தினான். சார், காரை எடுங்க சீக்கிரம், இங்கே நிற்கக்கூடாது தெரியாதா? குழலை ஊதிக்கொண்டு எங்கிருந்தோ வந்த போக்குவரத்து போலீசிடம் கையை அமர்த்திவிட்டு வசந்த் உரத்த குரலில் கத்தி பேசினான். மங்களா, அண்ணாவை இந்த தடவை மன்னிக்க சொல்லு. அடுத்த தடவை கட்டாயம் உங்களையெல்லாம் பார்க்க நாங்கள் வீட்டுக்கே வரோம்னு சொல்லு. அதுக்காக கோவிச்சுண்டு உன் கல்யாண பத்திரிக்கை அனுப்பாமல் நிறுத்திடாதே. மாமா பெண் கல்யாணத்துக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? இகி காரை கிளப்பி கொண்டு நகர்ந்து விட்டான். நெருப்பாக வந்து காதில் விழுந்த அந்த கேலி சொற்களின் உள்ளரத்தம் நெஞ்சை புழியவே கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டு பஸ்ஸை பிடிக்க கூட்டத்திற்குள் புகுந்து தள்ளி கொண்டு நுழைந்தாள். எப்படியோ உள்ளே ஏறிவிட்டாள். ஜன்னல் ஓரத்திலே தெரிந்த காலியான இடத்தில் சற்றென்று அமர்ந்து கொண்டாள். அழுக்கு பிடித்த புடவைக்காரியின் பரட்டை தலை குழந்தை தன் ஒழுகும் மூக்கை தன் தோள்பட்டை மீது தடவிக்கொள்வதை பற்றி அவள் இன்று கவலையே படவில்லை.
அவள் எண்ணங்களும் நினைப்பும் கடந்த காலத்துடன் சுழன்று கொண்டிருந்தன. அத்தை கற்பகத்தின் கணவர் கடும் காய்ச்சலில் திடீரென்று இறந்து போன போது விதவை சகோதரியை தன்னுடன் வைத்து காப்பாற்றும் பொறுப்பு அப்பா தலையில் விழுந்தது. கிராமத்திலிருந்து அவர்களை அழைத்து வந்து தங்களுடன் அந்த பங்களாவில் தங்க வைத்து கொண்டு ஜெகதீசன் தங்கையை மிகவும் அன்போடு தான் ஆதரித்தார். அப்போது அவரும் மனைவியை இழந்திருந்தார். வீட்டை நிர்வகிக்க விதவை சகோதரி உதவுவாள் என்ற நம்பிக்கை. பட்டிக்காட்டிலிருந்து கொண்டு வந்த அவனது பழக்க வழக்கங்களை மாற்றி அவனை பட்டணவாசியாக்க அப்பா பட்ட பாடு. சோஃபா மீது காலை வச்சுட்டு பேசாதே, காலை தொங்க போடு. எட்டு வீடு கேட்கிறாப்புல ஏண்டா கத்துற? மெதுவாக பேசு, இங்கே யாரும் காது செவிடு இல்லை. குட் நைட்னு ஏண்டா சொல்கிற? அவளெல்லாம் புறப்பட்டு படுக்க போகிறச்சு சொல்லணும். வெறுமனே தமிழிலே வணக்கம்னு சொல்லி தொலை போரும், இங்கிலீஷில் வழுக்கி விழ வேண்டாம். அப்பா அடிக்கொரு தடவை அவனை திருத்தி ஆளாக்கப்பட்ட சிரமம். பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துவிட்டு புத்தகங்கள் துணிமணிகள் என்று எல்லாம் வாங்கி கொடுத்து சீராட்டியது போதாது போல் பாஸ் பண்ணி தொலைக்க அந்தந்த பகுதிக்கு டியூஷன் வேறு வைத்து கொடுத்து அவனை தூக்கிவிட எத்தனை பாடுபட்டிருக்கிறார் ஜெகதீசன். BA பட்டத்தை பெற கஜினி முகமதுடன் அவன் போட்ட போட்டியைத்தான் மறக்க முடியுமா? தொலையட்டும், தங்கை பிள்ளைதானே, அவனை வாழ வைக்க வேண்டியதும் தம் பொறுப்பாச்சு என்று நல்ல எண்ணத்துடன் அவர் வேலை பார்த்த நிறுவனத்திலேயே அவனுக்கும் ஒரு வேலை வாங்கி தந்து உதவியதற்கு பிரதியாக அவன் அப்பாவுக்கு கொடுத்த தொல்லைகள். ஆரம்பத்திலிருந்தே அவளுக்கு அத்தான் வசந்தை பிடிக்கவே பிடிக்காது. அவனது உரத்து சிரிப்பு, தெத்து பற்கள், ஆபாசமான நகைச்சுவை வார்த்தைகள், அதிக பிரசங்கித்தனமான நடத்தை பல காரணம் பற்றி அவளுக்கு அவனை கொஞ்சமும் பிடிக்காது. என்ன அப்படி தள்ளி நகர்ந்து நிற்கிற? ஒரு நாளைக்கு இல்லாவிட்டா ஒரு நாள் நீ எனக்கு மனைவியாக போற, ஞாபகத்தில் வச்சுக்கோ சொல்லிவிட்டு மெல்ல அவள் கையை தொடுவான். ஏதாவது சொல்ல அருகில் வந்தால் தோலை தட்டி தான் பேசுவான். யாரும் பார்க்காத போது சற்றென்று அவள் கன்னத்தை கிள்ளுவான். இவையெல்லாம் பெரிய அசிங்கமான செய்கைகளாக அவளுக்கு பட்டன. பண்பில்லாத அறிவு கெட்டவன் என்ற வரைக்கும் அவனை பற்றி சின்ன சின்ன வயதிலிருந்து அவள் மனதில் ஒரு வெறுப்பு. தொட்டு பேசாதே, போ அந்த பக்கம், அப்பாவை கூப்பிடுவேன். அண்ணா கிட்ட சொன்னா உன் முதுகு தோலை பிச்சிடுவார். அவளும் அந்தந்த சமயங்களில் பயமுறுத்தி இருக்கிறாள். அப்பா வேலை பார்த்த நிறுவனத்திலே அவன் விரைவில் தொழிலாளர்களை தூண்டிவிடும் மாபெரும் தலைவனாகிவிட்டான். அந்த சமயம்தான் அத்தை மங்களாவை தன் மகனுக்கே கொடுத்து விடும்படி அண்ணனிடம் பெண் பேசினாள். அப்பா எடுத்த எடுப்பிலே மறுத்தார். கற்பகம், உன் பிள்ளையை பற்றி உனக்கு தெரியாது. என் வேலைக்கு உன் பிள்ளை வெடி வைக்கிறான். யூனியன் லீடர்னு இவனுக்கு பெரிய பதவி வந்துடுத்து. எனக்கு எதிராக கொடி பிடிக்கிறான். இவனுக்கு நான் பெண்ணை கொடுத்துட்டா என்னை பற்றி ஒரு தப்பு அபிப்பிராயமே என் நிறுவனத்திலே ஏற்பட்டுடும். அதனாலே தான் மங்களாவுக்கு வேற இடத்திலே பார்த்து நிச்சயித்து இருக்கிறேன். அத்தை கற்பகத்திற்கு தாங்க முடியாத கோபம். வசந்த் அப்பாவை ஒழித்து விடப் போவதாக சவால் கூறிவிட்டு அம்மாவுடன் வீட்டை விட்டு வெளியேறி தனியே வசிக்க தொடங்கினான். 2 முறையும் கல்யாண மாப்பிள்ளை இறந்து போய் கல்யாணம் நின்று ஊரார் பலவாறு பேசும்படியான பயங்கர நிலை ஏற்பட்டதும் அப்பாவே திகிலில் ஆடி போய்விட்டார். அப்போதுதான் வெட்கத்தை விட்டு அத்தை கற்பகத்தை கேட்டார். சரி, மங்களாவை உன் பிள்ளைக்கே கொடுத்துடுறேன் கற்பகம், இப்ப என்ன சொல்ற? பேஷ், எல்லோரும் வேண்டாம்னு உதறி தள்ளிய உன் துக்கிரி பெண்ணை என் பிள்ளை தலையிலே கட்ட பார்க்கிறியா? என் ஒரே பிள்ளை நன்னா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன் பெண்ணுக்கு மாங்கல்யத்திலே சனி இருக்கு. எனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு ஏற்ற இடத்திலே நான் பார்த்துக்கிறேன். முகத்தில் அடித்தாற்போல் அத்தை கொடுத்த பதிலை கேட்டும் அப்பா சலிக்கவில்லை. மங்களாவுக்கு கல்யாணம் செய்து வைத்து விட வேண்டும் என்று ஒரே தவிப்பு. அத்தானே எனக்கு பிடிக்கலை. ஏன் அப்பா அத்தையை போய் கேட்டு அவமானப்பட்டேன்? மங்களா சொல்லியதை கூட காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. வசந்தை வீட்டிற்கு வரவழைத்து தமது வயது அந்தஸ்து எல்லாவற்றையும் மறந்து மங்களாவுக்கு வாழ்வு தரும்படி அவனை எப்படி கெஞ்சினார். ஓங்கி தலையில் அடித்துக்கொண்டு அழ வேண்டும் போன்ற மங்களாவுக்கு அவமானமாக இருந்தது. அப்பா மேல் கோபமாகவும் இருந்தது. வசந்த் அதற்கு என்ன பதில் சொன்னான்? மாமா, நீங்கள் செய்திருக்கிற உதவிகளுக்கு ரொம்ப நன்றி. அதுக்காக நான் தூக்கு போட்டு கொண்டு சாக முடியாது. உங்க பொண்ணு கழுத்திலே தாலி கயிறு ஏறுமுன் என் கழுத்திலே எவனுடைய பாசக்கயிறு ஏறிவிடும். ஏ மங்களாவுக்கு வேற இளையாள் வரன் ஏதாவது பாருங்க. சில சமயம் அழகையும் பணத்தையும் பார்த்து யாராவது ஒத்துக்கொள்வார்கள். அன்று அப்பா அவனை கன்னத்தில் ஓங்கி அறையாது விட்டது தப்பு. இன்று ஏளனமாக பேசிவிட்டு நகர்ந்த இவன் கன்னத்தில் மங்களா ஓங்கி அறையாத போக விட்டதும் தப்பு. ஏன் மங்களா பெண்ணாக பிறந்ததே பெரும் தப்பு. திடுக்கிட்டு விழித்து கொண்டாள். அண்ணா நகரில் அவள் இறங்க வேண்டிய நிலையத்திற்கு அதற்குள்ளாகவா வந்துவிட்டாள்? என்ன இப்படி இருட்டி விட்டதே? ஆமாம், அவள் வாழ்க்கையை அப்பாவுக்கு பிறகே ஒரே இருட்டடிப்பு தானே. கனத்த மனத்துடன் அவள் இறங்கி மெல்ல வீட்டை நோக்கி நடந்தாள்.